விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நிறைய மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழைன்னு கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு ஏழு முதல் பத்து மாவட்டத்திற்கு கன முதல் மிக கனமழையானது பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மாலை நேரங்கள் முடிந்தவுடன் படிப்படியாக மழை வாய்ப்பும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் பலத்த மழை பெய்யும். எந்தெந்த மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் நம்ம பெரும் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் ப்ரோன்னு சொல்கிறவங்க மறக்காமல் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். வரப்போகிற நாட்களில் தமிழ்நாடு பொறுத்தவரை ஒரு மிக கனமழைக்குள்ளே போக போது, தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட போகுது. இது வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் நிறைய மாவட்டங்களில் பதிவாகி இருக்கலாம். ஆனால் இனிமே வரப்போகிற நாட்களில் மழை பொழிவு தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். முதலாவதாக வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களில் விடிய விடிய கனமழையானது தீவிரமடையும். ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்களில் பார்த்தோம், இரவு நேரங்களில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதிகாலை வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு எல்லாமே பதிவானது. அதே போல தான் இன்றைய நாட்களிலும் நமக்கு விடிய விடிய கனமழையானது தீவிரமாகும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது அதிக அளவில் பெய்யும் என எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு சில மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம், எங்கெங்கெல்லாம் வந்து கன முதல் மிக கனமழை வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலுமே இப்போ நமக்கு மழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும் வரக்கூடிய நேரங்கள் நாட்களிலும். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல்ல மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு ப்ரோ, எங்களுக்கெல்லாம் மழை தீவிரம் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுகள் அதிகமாகியிருக்கு. இன்னும் நமக்கு வந்து கட கனமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் கடுமையாக தீவிரமடையும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழையானது நிச்சயம் நம்ம எதிர்பார்க்கலாம். அதிலும் நமக்கு இந்த கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளிலும் கடுமையான மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழை வந்து கிடைக்கக்கூடும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மிக கனமழை நமக்கு பெய்யாவிட்டாலும் பகுதியாக ஒரு மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் நம்ம எதிர்பார்க்கலாம். சாரல் மழை மற்றும் மிதமான மழை வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு பதிவாகிறோம்.
ஆகவே நமக்கு மழையே பெய்யாமல்லாம் தமிழ்நாட்டில் போகாது. கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களிலும் மழை இருக்கு. ஆனால் எல்லாருமே ஒரே நேரத்தில் எங்களுக்கு எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்களாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிட்டு இருக்கு. முதல்ல கடலோர மாவட்டங்களில் மழை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களில் மழை தீவிரமானது. அதை தொடர்ந்து டெல்டாவில் சில இடங்களில் மிதமான மழையும் பதிவாகியிருக்கு. இப்படியே படிப்படியாக டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து அடுத்து தென் மாவட்டங்களிலும் அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக மிதமான மழையானது கண்டிப்பாக பெய்யும். ஆகவே ஒவ்வொரு மாவட்டங்களாக படிப்படியாக மழை தீவிரம் முன்னேறி தான் வருதே தவிர மழை தீவிரம் நமக்கு குறைய வாய்ப்பே கிடையாது. செப்டம்பர் முடிகிற வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு ஆங்காங்கே கனமழையானது பெய்யும். அக்டோபரில் எப்படிங்க இருக்கும் வானிலை அறிக்கை அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அக்டோபர் மாதத்தில் வானிலை அறிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வானிலை முடியும் போது நம்ம சொல்கிறோம். இந்த தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பகல் நேர வெப்பநிலை சற்று அதிகரிக்க வாய்ப்பு. முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் கணிசமாக நமக்கு லேசான மழையும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் தென் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். ஆனால் மாவட்டம் முழுவதும் மழை இருக்காது. இப்போ சென்னையில் பெய்கிற போலவே நம்ம எல்லா மாவட்டங்களிலும் மழை இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. சென்னையிலேயே வந்து சில இடத்துல பத்து சென்டிமீட்டர், சில இடத்துல ஆறு சென்டிமீட்டர், சில இடத்துல நான்கு சென்டிமீட்டர்னு மழை பதிவாகிட்டு இருக்கு. அதே போல் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலும் வந்து நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரித்தும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தும் மழை பொழிவுல ஆங்காங்கே நமக்கு ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு வந்து தீவிரம் அடையும். அதுவுமே அந்த மழை பொழிவுமே இரவு நேரங்களுக்கு அப்புறம் தான் தென் மாவட்டங்களில் வர வாய்ப்பு இருக்குது. மேற்கு தொடர்ச்சியில் வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக தீவிரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூரில், குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம்ல நான் ஒரு சில பகுதிகள், அதாவது குறிப்பாக கோயம்புத்தூர் வடக்கு பகுதிகளில் நமக்கு வந்து லேசான மழையும் மிதமான மழையுமாக இருக்கும். கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது மட்டும் மழை பொழிவு. இருபத்தி நாலு மணி நேரமும் மேற்கு தொடர்ச்சியில் கண்டிப்பாக மழை வராது. கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசியில் எல்லா நேரமும் கனமழை கிடையாது. தென்மேற்கு பருவமழை முடிவடைகிற காலம் வந்தாச்சு. ஆகவே மேற்கு தொடர்ச்சியில் படிப்படியாக மழை தீவிரம் எல்லாமே இனி வரும் நாட்களில் குறைஞ்சிட்டே வரும். நமக்கு பருவமழையினுடைய தீவிரம் நமக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் சில மாநிலங்களில் பருவமழை விட்டு விலக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக அந்த குஜராத் பகுதிகளெலாம் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக விலகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே இந்த தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்த இந்தியாவை விட்டு விலகி வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க சில நாட்களே உள்ள நிலையில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் இப்பொழுதே வங்கக்கடல் பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக உருவாக ஆரம்பிச்சிருச்சு. வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது கரையை கடக்க ஆரம்பிச்சிடும். அதனால மக்களே ரொம்ப கவனமாக இருங்க.
வங்கக்கடல் பகுதிகளில் நிறைய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே இருக்கு. அக்டோபர் மாதத்துல மிக கனமழை முதல் அதி கனமழை கூட சில இடங்கள் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் ஒரு மிக கனமழையாகவே எதிர்பார்க்கப்படுது வட தமிழக உள் மாவட்டங்கள்ல. ஆகவே தமிழ்நாட்டின் வருகிற அக்டோபர் முதல் வாரங்களிலேயே உள் மாவட்டங்களில் நிறைய பகுதிகளில் மிக கனமழை கொட்டி தீர்த்துரும். திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள். அதுல கூட சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, திருவண்ணாமலையில வடக்கு பகுதிகளில் நல்ல மழை கிடைக்குது, அதுக்கப்புறம் மற்ற பகுதியில ஒன்றும் சரியா மழை வர மாதிரி தெரியல, எங்க மாவட்டத்துல மழை வருது, ஆனா கொஞ்ச இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு கொஞ்ச இடத்துல மழை பெய்யாமலே போயிருது அப்படிலாம் கமெண்ட் போட்டிருந்தீங்க. இந்த உள் மாவட்டத்துல இப்படிப்பட்ட மாவட்டங்கள் எல்லாம் அக்டோபர் முதல் வாரத்துல சிக்க போகுது. எல்லா பகுதிகளுக்கும் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். ஆனா வட தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது தென் தமிழ்நாட்டுல மழை ரொம்ப குறைவா தாங்க இருக்கு. வட தமிழ்நாடே பரவாயில்ல போல இருக்கு, நிறைய இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமா பதிவாகிட்டு இருக்கு. ஆனா தென் தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் என்னவோ ரொம்ப குறைவாக இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சிறப்பாக வானிலை கணிப்புகள் கணித்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு மழை தீவிரமாகுமோ கண்டிப்பா நம்ம தென் மாவட்டத்துக்கு சொல்லிடுறோம். ஆனா இப்போதைக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. வட தமிழ்நாட்டிலே நமக்கு ரொம்ப அதிகம். அதுல குறிப்பாக வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள்னு சொல்லி இந்த பகுதிகளில் அதிக அளவுல நமக்கு மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா, இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களும் ரொம்பவே கவனமா இருங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே அதிக மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான். அதனால இந்த நான்கு மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்காக தான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம வானிலை அறிவிப்புகள் நம்ம அறிவிப்பு அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனால எல்லாருமே நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். வரக்கூடிய நாட்கள்ல கடுமையாக வெள்ளப்பெருக்குலேருந்து நம்ம தப்பிக்க போறோம். நிச்சயமாக சொல்லக்கூடிய தேதிகளை நீங்க உஷாராக இருங்க. வரக்கூடிய பெருமழையிலேருந்து நம்ம விரைவில் நம்ம தப்பிக்கலாம். வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை அதிகமாக கரை கடப்பதற்கான வாய்ப்புகள். புயல் சின்னங்கள் ஒன்று இரண்டு உருவானாலும் அது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா வருஷ வருஷம் உருவாகிறது தான். எல்லா வருஷமுமே நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தாழ்வு பகுதிகள் உருவாகும், தாழ்வு மண்டலங்கள் உருவாகும், புயல் சின்னங்கள் உருவாகும். ஆனால் அது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எந்த தாழ்வு பகுதிகள் உருவானாலும் உடனடியாக நமக்கு தகவல் உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.